நமக்கான அரசாங்கத்தை நாம் சரியாக தேர்வு செய்யவில்லை என்று சொன்னால் அது என்னவாக முடியும்? காசு வாங்கிட்டு ஓட்டு போட என்னைக்கு துவங்கி விட்டோமோ அன்னைக்கே நமது எதிர்காலத்தை விட்டு விட்டோம் என்ற அர்த்தம். ஒரு தவறானவர்கள் உள்ளே வருவதற்கு நாமே காரணமாக அமைந்திருக்கிறோம் என்ற அர்த்தம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் TJ Sankar. நமது சேனல் சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக துவங்கப்பட்ட ஒரு சேனல். நிறைய வீடியோக்கள் சமூகம் மேம்பட வேண்டும், தமிழ் சமூகம் மேம்பட வேண்டும், இந்திய சமூகம் மேம்பட வேண்டும், அமெரிக்கா ஐரோப்பியா கண்டங்களை போல அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைத்திருக்கிற அனைத்து இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று தொடர்ந்து விவாதிக்கின்ற பேசுகின்ற வீடியோ சேனல் இது. அதனால இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, குறிப்பாக கமெண்ட் பண்ணுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளும். சமூக விழிப்புணர்வு கொண்ட பதிவுகள் நம்ம தொடர்ந்து போட்டுக்கிட்டு வருகிற அந்த வரிசையில் இன்றைக்கு ஒரு பதிவு என்னன்னா, நாம வந்து மார்க்கெட்டுக்கு போறோம், காய்கறி கடைக்கு போறோம்னா கத்திரிக்காயே நல்ல கத்திரிக்காயா இருக்குன்னு பார்க்கணும், வெண்டைக்காய் உடைச்சு பார்த்து வாங்கணும், முருங்கைக்காயா முத்தனக்காயா நல்ல காயா என்று பார்க்கணும். காய்கறி கடையிலேயே நல்ல காய்கறிகளை வாங்கி நல்ல சத்துள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும் என்ற அக்கறையோடு நாம் செயல்படுகிறோம். அதே மாதிரி குழந்தைகளை படிக்க வைப்பதற்காக நல்ல பள்ளிக்கூடத்தை பார்த்து நல்ல கல்வியாளர் எங்கெல்லாம் இருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட பள்ளிக்கூடத்தில் நம்ம சேர்க்கிறோம். ஏன்னா அந்த குழந்தைகளோட எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயம் என்று நாம் அதை கவனிக்கிறோம். அது மட்டுமல்ல, குழந்தைகள் வளர்ந்த பிறகு கல்லூரிக்கு போகின்ற போது நல்ல கல்லூரியா, எந்த பாடத்திட்டத்தை படித்தால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த பாடத்திட்டத்தை படித்தால் அவர்களுக்கு மேலை நாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும், எந்த பாடத்திட்டத்திற்கு அதிகமான ஸ்கோப்ஸ் இருக்குது என்றெல்லாம் அலசி ஆராய்ந்து ஒரு மிகப்பெரிய ரிசர்ச் செய்த பிறகே நமது குழந்தைகளை கல்லூரியில படிக்க வைக்கணும். இது நாம் நமது வாழ்வியல்ல, நமது குடும்பத்துல, நான் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எந்த குழந்தையாக இருந்தாலும் அவருடைய எதிர்காலத்தின் சம்பந்தமாக நாம் செய்யக்கூடிய விஷயம். அப்படி செய்கின்ற பொழுது நாம் தொடர்ந்து சொல்கின்ற அந்த விஷயங்களில் வேறொரு முக்கியமான விஷயத்தை செய்ய மறந்து விடுகிறோம் என்பதை சொல்லுகின்ற காணொலி. அப்படி தொடர்ந்து நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம கடைசியா எங்க வந்து நிற்கிறோம்? ஆட்சி அதிகாரம், சட்டமன்றம், பாராளுமன்றம், அரசாங்கத்தை தேர்வு செய்யக்கூடிய இடத்தில் வருகின்ற பொழுது யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதில் நம்ம கோட்டை. நான் எந்த கட்சியிலும் பேச, பொதுவாக ஜெனரலாக சொல்றேன். லோக்கல்ல பஞ்சாயத்து போர்டு எலெக்ஷன் வருது, யாருக்கு வாக்களித்தால் அந்த ஊராட்சிக்கு நல்லது செய்வாங்க என்று புரிந்து வாக்களிப்பதில்லை. வார்டு மெம்பர் யார் வந்தா நல்லா செய்வாங்க, செங்கல்ல வச்ச உடனே மணல் வச்ச உடனே வீட்டுக்கு முன்னாடி வந்து காசை கேட்காதவன் எவனா இருப்பான் என்று பார்த்து வாக்களிக்க வேண்டும் என்பதில் நம்ம தவறு பண்ணிடுறோம். அதே மாதிரி சட்டமன்ற எம்எல்ஏக்கு, அதே மாதிரி எம்பிக்களுக்கு அப்படி வாக்களிக்கின்ற பொழுது அது ஒரு அரசாங்கத்தை ஏற்படுத்து. அரசாங்கம், ஆட்சி அதிகாரம், சாதாரண மக்கள் கூட்டாகவோ ஒன்றாகவோ பலவாகவோ சேர்ந்து சில நன்மைகளை சமூகத்துக்கு செய்ய முடியும். சில நன்மைகளை ஒரு குறிப்பிட்ட கிராமங்கள்ல ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் ஏற்படுத்த ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்த முடியுமா? ஏற்படுத்தும். ஆனால் ஒட்டுமொத்தம் ஒரு தமிழ் சமூகத்துக்கே ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும், ஒரு இந்திய சமூகத்திற்கே ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தணும், வளர்ச்சி நோக்கி பாய்ச்சல் வைத்த வளர்ச்சி நோக்கி போகணும் என்றால் அது அரசாங்கத்தால் மட்டும்தான் முடியும். அரசு அதிகாரம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களால் மட்டுமே இதை செய்ய முடியும். ஒரு மிகப்பெரிய அணை கட்டணும், அவர்களால் கட்ட முடியும். நான் உதாரணம் சொல்றேன், சீனாவில் அரசாங்கம் இருக்குது, அங்க ஒரு பொது உடைமை அரசாங்கம் இருக்கு. அந்த அரசாங்கம் 2 நாளில் ஒரு 10 அடுக்கு மாடி பில்டிங் கட்டுறாங்க. 2 நாள்ல கட்டுறாங்க. கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய ஒரு சின்னதாக போகக்கூடிய ஓடைகள், கால்வாய்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல சின்னதாக ஆறு போகக்கூடிய இடங்கள்ல ஒரே ஒரு நாள்ல அந்த பிரிட்ஜை கட்டி முடிச்சிடறாங்க. ப்ரீ காஸ்டிங் என்ற மெத்தட் அடிப்படையில் ஒரே நாள்ல பண்ணிடுறாங்க. 2 நாள் பண்ணிக்கலாம், 5 நாள் பண்ணிடுறாங்க. மிகப்பெரிய மாஸ் ஸ்கேல்ல பண்றாங்க. கடலுக்கு அடியில் தண்ணீர் வர்றாங்க, கடலுக்கு அடியில் ரயில் பாதைகள் அமைக்கிறாங்க, கடலுக்கு அடியில் பஸ் போக்குவரத்தை அமைக்கிறாங்க என்று நிறைய விஷயங்கள் வந்து பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். தூண்களே இல்லாத பாலங்களை சீனாவில் அமைக்கிறாங்க என்று சொல்ல நிறைய விஷயம் பண்றாங்க. இது சீனான்னு இல்ல, உலக நாடுகளில் பல்வேறு நாடுகளில் சாதிக்க முடியாத தனி மனிதர்களால் இல்ல ஒரு சில மனிதர்களால் சாதிக்க முடியாத பல விஷயங்களை அரசாங்கம் சாதிக்கிறது. ஏன்னா அரசாங்கத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு. Money power, army power, human power, எல்லா பவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அதிகாரம் என்பது அரசாங்கத்திற்கு. அப்படிப்பட்ட அரசாங்கத்தை நாம் சரியாக தேர்வு செய்கிறோமா என்ற ஒரு கேள்வி. நமக்கான அரசாங்கத்தை நாம் சரியாக தேர்வு செய்யவில்லை என்று சொன்னால் அது என்னவாக முடியும்? அது நமக்கு பாதகமாக போய் முடியும். நமது வளர்ச்சி, நமது எதிர்காலம், நம் குழந்தைகளுடைய எதிர்காலம் என்று பாதிக்கின்ற விஷயமாக மாறிடும் என்பதை உணராமலேயே வாக்களி. ரொம்ப எளிமையா சொன்னோம்னு சொல்லலாம், காசு வாங்கிட்டு ஓட்டு போட என்னைக்கு துவங்கி விட்டோமோ அன்னைக்கே நமது எதிர்காலத்தை விட்டு விட்டோம் என்ற அர்த்தம். ஒரு தவறானவர்கள் உள்ளே வருவதற்கு நாமே காரணமாக அமைந்திருக்கிறோம் என்ற அர்த்தம். அதற்கு பலர் பல காரணங்கள் சொல்றாங்க. அவங்க வறுமையில் இருக்கிறாங்க, அவங்க வறுமையில் இருக்கிறாங்க, அவங்க பசியில் இருக்கிறாங்க, அன்னைக்கு கொடுக்குற 5000 ரூபாய் 10,000 ரூபாய் வச்சுட்டா ஒரு மாசத்துக்கு அரிசி வாங்கி சாப்பிடலாம், பொங்கி சாப்பிடலாம் என்று பல காரணங்களை சொல்லலாம். ஆனால் 5 நாட்களுக்கு இல்ல ஒரு மாதத்திற்கு பொங்கி சாப்பிடுகின்ற உணவுக்காக வாக்கை விற்பவர்கள் தனது எதிர்காலத்தை 10 ஆண்டுகளுக்கு, 20 ஆண்டுகளுக்கு, 30 ஆண்டுகளுக்கு விற்று விட்டார்கள் என்ற அர்த்தம். அவர்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களுடைய சந்ததியினர் வாழ்க்கையும் வித்து விட்டார்கள் என்று. அப்போ வாக்களிப்பது என்பது மிக மிக முக்கியமான, வாக்கின் மூலமாக தேர்வு செய்யக்கூடிய நபர்கள் மிக மிக முக்கியமான விஷயம். வாக்களிப்பதன் மூலம் தேர்வு செய்யக்கூடிய அரசாங்கம் மிக மிக முக்கியமான விஷயம். ஏன்னா அரசாங்கம் மக்களுக்கானது, மக்களுக்கு சேவை செய்வதற்காக, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக உருவாக்கப்பட்டது அரசாங்கம். அது இன்றல்ல, ஆதியிலிருந்து ஒரு 1000 2000 மன்னராட்சியோட சொல்றேன் நான், மன்னராட்சிக்கு முன்பாக கூட சொல்றேன் நான், ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்பாக மக்கள் கூட்டமாக குழுமி இருக்கிற மக்களுக்கு ஒரு அரசன் இருக்கிறான் என்று சொன்னால், இல்ல ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால், அந்த தலைவர் மக்களை காப்பாற்றுவதற்காக உருவாக்கப்பட்டவர், மக்களை காப்பாற்றுவதற்காக தேர்வு செய்யப்பட்டவர் என்று பொருள். அவருக்கு சேவகம் செய்வதற்காக அரசு அல்ல, அடிப்படை இது. அந்த அடிப்படையிலிருந்து உருவாக்கப்பட்டதுதான் மக்களாட்சி கூட. மக்களாட்சியில வாக்களிக்கிறோம், ஒவ்வொரு முறையும் வாக்களிக்கிறோம், ஒவ்வொரு முறை வேறு வேறுவரை தேர்வு செய்கிறோம், புதிய நபர்களை கொண்டு வரோம். புதிய தேர்வர்களை தேர்வு செய்தாலும் கூட அவர்கள் மக்களுக்கானவர்களா, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவர்களா? மக்களுடைய ஒரு சுதந்திரம் பெற்று 78 ஆண்டுகள் கடந்த பின்பு மக்களுடைய அடிப்படை தேவைகள் இங்கு பூர்த்தி செய்யவில்லை என்று சொன்னால் அதற்கு காரணம் என்னன்னா நாம் சரியானவர்களை தேர்வு செய்யவில்லை என்று பொருள். 78 ஆண்டுகள் இன்னைக்கு கூட இந்தியா முழுக்க மின்சாரம் இல்லாத மலை கிராமங்கள் இருக்கு, வறுமையில் வாடுகின்ற மக்கள் இருக்கிறார்கள், வேலை கிடைக்கவில்லை என்று தனது மாநிலத்தை விட்டு வேறு மாநிலத்து புலம் பெறக்கூடிய வடக்கு வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கிறது. ஆரம்ப கல்வி 5வது வகுப்பு வரை படிக்க முடியாத லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான குடும்பங்கள் வட இந்தியாவில் இருக்கு, வடக்கு கிழக்கு மாநிலங்கள் இருக்கு. ஆரம்ப கல்வி 5வது வகுப்பு வரையில், அதுக்கப்புறம் 10, 12, அதுக்கப்புறம் மேல் படிப்பு. இந்த படிப்பு கல்வி கூட கிடைக்காத ஒரு சூழல் என்பது இன்றைக்கும் இந்திய மக்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதற்கு காரணம் நாம் சரியானவர்களை தேர்வு செய்யவில்லை என்று பொருள். அப்ப சரியானவர்களை தேர்வு செய்ய வேண்டிய அந்த விஷயத்தில் நமக்கு கல்வி ஞானமும் தேவைப்படுகிறது, சமூக ஞானமும் தேவைப்படுகிறது. இந்த இரண்டு ஞானத்தையும் கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கு. அரசாங்கமும் கொடுப்பதில்லை. நாம தேடி சென்று கல்வி பயில்வதற்கான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. அப்படிப்பட்ட சூழல் தான் இந்திய மக்கள் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் இருக்கிறார்கள். இந்த தமிழ் சமூகம், இந்திய சமூகம் எப்பொழுது விடிவு பெறும், விடியல் பெறும்? ஐரோப்பாவை போல, அமெரிக்காவை போல, ஆஸ்திரேலியாவை போல அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்கின்ற, பொருளாதார வாழ்க்கையை வாழ்கின்ற அவர்களைப் போல நமது மக்களுக்கான வாழ்க்கை எப்பொழுது வரும்? எப்பொழுது நமது அரசியல்வாதிகள் உருவாக்கி கொடுப்பார்கள்? அமெரிக்க டாலருக்கு ஒரு டாலருக்கு 80 ரூபாய் கொடுக்கிறோமே, இது பொருளாதார பலவீனத்தில் ஒரு அடையாளம். அமெரிக்க டாலருக்கு ஒரு டாலருக்கு இந்திய ரூபாய் 1 ரூபாய் கொடுப்போம் என்று சொன்னால் அமெரிக்காவில் இருப்பவர் முழுக்க இந்தியாவில் வந்து வேலை செய்வார். இந்தியர்கள் யாரும் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக மாட்டாங்க. இதுதான் பொருளாதார வலிமை. அந்த பொருளாதார வலிமையை கொடுக்க வேண்டிய அரசு, மக்களுக்கு பொருளாதார வலிமை ஏற்படுத்த வேண்டிய அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை கேட்கின்ற வீடியோ இது. நீங்க சொல்லுங்க. நான் பல்வேறு விஷயங்களை உரையாடி இருக்கின்றேன். நான் பல்வேறு செய்திகளை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். மக்கள் என்ன, எப்படிப்பட்ட மக்களாக இருக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை தொடர்ந்து சொல்றேன். இந்தியாவிலேயே தென்னக மக்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவிலே தமிழக மக்கள் விழிப்புணர்வு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். இந்தியாவிலே தமிழக மக்களுக்குத்தான் மிகப்பெரிய முற்போக்கு சிந்தனை கொண்டதெல்லாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதும் சொல்றேன், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அந்த முற்போக்கு சிந்தனையும் முற்போக்கு எண்ணங்களும் தமிழக மக்களுக்கு இருப்பது என்பது போதுமானதா? நாம் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறுவதற்கு அது போதுமானதாக இருக்கிறதா என்பதை சொல்லுகின்ற காணொலி இது. இது போன்ற பல்வேறு காணொலிகளை தொடர்ந்து உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிற நமது சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திப்போம். Until then, bye. நான் உங்கள் TJ Sankar. நன்றி, வணக்கம்.